அண்ணே அண்ணே டூ வீலர் கூட ஓரம் வந்துங்கண்ணே. அண்ணே ரோட்ல இருக்க டூ வீலர் ஓரம் ஓட்டுங்க. வண்டி பரவாயில்ல போது வண்டி பின்னா வண்டி பின்னாடி வண்டி டூ வீலர் யாரும் போகக்கூடாது. பிடிச்சா எங்களை கேட்க கூடாது.
மைக் வண்டி நிப்பாட்டுப்பா. அண்ணே அண்ணே எனக்கு தெரியா, கொஞ்சம் கேட்டு சொல்றேன் இருங்க. ஆனா இப்ப போய் திரும்புதுனே, லெப்ட்ல போதா ரைட்ல போதா? லெப்ட்ல தானே.
அடே வண்டி கிளம்பிருச்சு, வண்டி
அமராவதி புதூர், நான்காவதாக கள்ளந்திரி கள்ளந்திரி நரசிங்கம், ஐந்தாவதாக சீவல பேரி.
ஐயா ரோட்ல வண்டி கிளம்பிருச்சு.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கணேசனா, ஆதி பாரதியா, கோபாலா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டமா. வந்தோடு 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 வந்தோடு. பூராமே கேமரா, ரெண்டு நாலு ஆறு எட்டு கேமரா வந்தோடு. போட்டுப்பா, பைக் ஓட்டி போட்டு, பைக் ஓட்டி போடு, பைக் ஓட்டி போட்டு. கடுமையான போராட்டத்திற்கு பின் முதலாவதாக மீனுகாந்தா எஸ் எஸ் ஆர் நந்தகுமார் அலாவுதீனா ஆனந்தனா Aravindan, S S R Nandakumar Aravindan, Amaravathi Pudur Velukrishnan Ambalam. முதலாவதாக சீமல்லா பேரி. நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட், நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட். முதலாவதாக சீமல்லா பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா ராஜ வள்ளிபுரம் ஆர் சி ஏ பரமசிவ பாண்டியன்.
ஒத்தக்கடை ஊராட்சி மன்ற தலைவர் சரவணன்
வழுக்கல் ரோடு கவலா வழுக்காது இருந்தாலும் கயிறு பத்திரம், கயிறு பத்திரம். கடுமையான போராட்டம். நரசிங்கமா துர்காம்பியை சீமல்ல பெரியா. வாங்கப்பா வாங்க, நம்ம நடந்துற பந்தயம் பேச்சு தவிர மத்தாலாம் வந்திருக்கா. கொஞ்சம் வாங்க, அன்பா சொல்ல கேளுங்க. தங்க பிள்ளைகள வாங்க. ஒண்ணு பத்து வட்டி ஆயிருப்பா. கடுமையான போராட்டம். சீவல பெரியா துர்காம்பிகை சீவல பெரியா. கடுமையான போராட்டம். மீனி காந்தாவா அமராவதி புதூரா சின்ன மலூர் தங்கம் ஏவிஎஸ்ஆ.
நரசிங்கம் ரித்திக் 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 தானே ரித்திகா. கடுமையான போராட்டம். கொஞ்சம் வேலை போ, கொஞ்சம் கொஞ்சம் இல்ல. சிமெண்ட் ரோடு, சிமெண்ட் ரோடு, கயிறு பத்திரம், சிமெண்ட் ரோடு. கடுமையான போராட்டத்தின் பின் முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவல்ல பெரி டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா துர்காம்பிகா
பொறுமையாக போட்டான். அப்படியே அங்கிட்ட அதை நிப்பாட்டிடுங்க.
ராஜ வள்ளிபுரம் பரமசிவ பாண்டியன் பரமசிவ பாண்டியன் முதலாவதாக.
இதை விடுங்க, இதில் ஃபுல்லாக அப்படியே விடுங்க. இல்லை எப்பா விடுங்க, அதே நல்லது நமக்கு.
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மீனிங் காந்தா நந்தகுமார் அரவிந்தன்
ஆ அப்படியே போட்டான்.
எம் கே அரவிந்தன் அமராவதி புதூர் வேலுக்கின்ற நம்மள இணைந்து இரண்டாவதாக.
போட்டு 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 ஆட்டோ தூக்கி பக்கத்தில்
மூன்றாவதாக சின்னமனூர் தேனி மாவட்டம் Chinnamanur Thangam radio cement road cement road கயிறு பத்திரம் ஓட்டாளிகள் கயிறு பத்திரம் சிமெண்ட் ரோடு சிமெண்ட் ரோடு சின்னமனூர் தங்கம் ரேடியோ மதுரை மாவட்டம் நரசிங்கம் ரேடியோ.
ரோட்டா ரெண்டு அப்படி நம்ம அலையக்கூடாது.
நான்காவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். நான்கு வண்டிகள். ஐந்தாவதாக கடுமையான போராட்டத்தின் ஐந்தாவதாக பாண்டி கோவில் பாண்டிசாமி. ஆறாவதாக கல்லந்தூர் ஐந்து கோவில் சாமி நரசிங்கம் மலைசாமி. கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்க பெரிய மாற்று. அப்பா ஓட்டாளிகள் கொஞ்சம் கவனமாக இருங்க. சடனா அப்படியே ரைட்ல திரும்பணும், லெப்ட்ல என்ன சடனா ரைட்ல திரும்பணும். கயிறு பத்திரம் கயிறு பத்திரம் சடனா அப்படியே மைக் ஏன் அப்படி பண்ணி தொலைக்கிறீங்க நைட்டு?
ஐயா பாலத்துல வீடியோ
எல்லா மாட்டிலையும் ஓடியாடா நில்லுப்பா. போடு போடு போடும் போடு மேல போடு போடுவா போடு போடு போயிட்டாரு போயிட்டாரு போயிட்டாரு.
போட்டா
சொன்னா கேளுங்க, வாங்கனே. நீங்க ஒரு ஆளுலே பேச்சு கொடுத்தாலும் வண்டி அவங்க அதனால சொல்றாங்க காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. இல்லைன்னா ஒரு பேஜ் வாங்கி இருக்கலாம்ல நீங்க. வாங்க கேமரா கவர வாப்பா
அப்படியே போட்டோம் பொறுமையா.
கமிட்டியே இல்ல, கேமராக்கு மட்டும்தான் பேஜ் கொடுத்துருக்கான். நீங்க கமிட்டியா இருந்தாலும் எதா இருந்தாலும் கொஞ்சம் வாங்க, அடுத்த வட்ட பேஜ் குத்திக்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, கமிட்டிகிட்ட பேஜ் கேளுங்க வாங்க. கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா துர்காம்பிகா.
ராஜ வண்டிபுரம் பரமசிவ பாண்டியால் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மெல்ல பாப்பா முருகேஷ். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் S S R Nandakumar S K Aravindan Amaravathi Pudur Velukrishnan Ambalam இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி. மூன்றாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ நரசிங்கம்
வரப்புல விடுங்க.
இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக மதுரை மாவட்டம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். நான்கு வண்டிகள் தனியா, ஆறு வண்டியில நாலு வண்டி தனியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு முருகேசா, ஆதி பாரதியா, ஆனந்தலா, கணேசனா, அவனியா புறமா, கா நரசிங்கமா, சின்ன மனோரா, நீடி காந்தாவா, அமராவதி புதூரா, சீவண்ண பெரியா.
நிப்பாட்டிங்க.
ஆப்பா மூணு நாலு அஞ்சாயிரத்து பாருங்க. வாங்க சுதந்திரம் பண்ணி கொஞ்சம் வாங்கப்பா, வாங்க வாங்க. இந்த நாலு பைக்கு முன்னாடி வந்துருங்க.
வா, அது அதில் போவான். மெதுவா மெதுவா. ஆ போட்டான். ஏ பச்சை கொடி
மாவட்டத்துக்கு ஒரு மாடு, திருநெல்வேலி மாவட்டத்திற்கு முதலிடம், புதுக்கோட்டை சிவகங்கை மாவட்டத்திற்கு இரண்டாவது இடம், சீதமனூர் மதுரை மாவட்டத்திற்கு புதுக்கோட்டை மதுரை மாவட்டத்திற்கு மூன்றாவது இடம், மதுரை மாநகர் நான்காவது இடம்.
போட்டான்.
நான்கு வண்டிகள் தனியா, ஆறு வண்டியில நான்கு வண்டிகள் தனியாக. முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவல்லப்பேரி, சீவல்லப்பேரி துர்காம்பிகா, துர்காம்பிகா
ஆ அது தனியாக
ராஜவல்லிபுரம் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மீறி காத்தா, மீறி காத்தா அமராவதி புதூர் சிவகங்கை மாவட்டம் இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம்.
வேலன வந்து மூன்றாவதாக அவனியா புறமா சின்ன மனூரா இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சின்னமனூர் தங்கம் ரேடியோ. இரண்டாவதாக நரசிங்கம் ரித்விக் இரண்டாவதாக.
ஆ
மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் S S R Nandakumar S K S K மூன்றாவதாக. நான்காவதாக அவனியாபுரம் எஸ் கே மோகன் சாமிக்குமார் நான்காவதாக. நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியா. கட்டு கட்டின கூட வரைக்கும் ஐந்தாவது ஆறாவது வண்டி தெரியல. நான்கு வண்டிகள் தனியாக.
போட்டோம் போட்டோம்.
பார்த்த வரைக்கும் ஐந்தாவதாக பாண்டிகோயில், ஆறாவதாக கல்லந்திரு. கடுமையான போராட்டம். இரண்டாவது இடத்திற்கு தங்கம் ரேடியோ நரசிங்கமா எஸ் எஸ் ஆர் நாதன் குமார் மீனி காந்தாவா அமர் ராமதிபுதூர் வேலு கிருஷ்ணன் அம்பலமா அப்படியே பிரமேஸ்கார் மோகன் சாமி குமாரா. இரண்டாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். ஆனந்தனா ஆதி பாரதியா கணேசனா? கடுமையான போராட்டம் இரண்டாவது இடத்திற்கு. முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி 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 ராஜவல்லிபுரம் இணைந்து முதலாவதாக போடுவான். பைக்கு லேசா போய்க்க, லேசா போய்க்க, லேசா போய்க்க, லேசா போய்க்க.
அப்படியே ஒன்றா விட்டுருங்க.
கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக திரும சிவபாண்டியன் பரம சிவபாண்டியன் இணைந்து முதலாவதாக ஓட்டி சாரதன் மருகால்கரை முருகேசன் கொட்டகுடி ஆனார். இரண்டாவதாக சின்னமனூர் தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ நரசிங்கம் ரேட்டுவிக்கு இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வரும் சாரதி ஆனந்தன் உள்ளோட்டி கொண்டு மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மீனி காந்தா எஸ் எஸ் ஆர் நந்தகுமார் அரவிந்தார் வேலு கிருஷ்ண அம்பலம் அமர் ராமதிபுதூர் இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி அஜய். நான்காவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமி குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன் சந்துரு. நான்கு வண்டிகள் தனியாக. ஐந்தாவதாக பாண்டி கோயில், ஆறாவதாக கண்ணந்திரு. கடுமையான போராட்டம். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு அவனியாபுரமா சித்தப்படூரா மீனி காந்தாவா அமர் ராமதி புதூரா நரசிங்கமா கணேசனா ஆனந்தனா ஆதி பாரதியா? இரண்டாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம் சிவல்ல பெரு டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா துர்காம்பிகா ராஜ வைத்திபுரம் பரமசிவ பாண்டியன் போடுவா. லேசா போய்க்க லேசா போய்க்க. முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகேசன் ஆனாய். இரண்டாவதாக தங்கம் ரேடியோ தங்கம் ரேடியோ சின்னமனூர் தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ நரசிங்கம் ரீதிக்கு இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தங்கா ஆனந்தா கே கே பட்டே. மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan சந்துரு. வந்துடுப்பா. காவல்துறை சொன்னா கொஞ்சம் ஒத்துழைப்பு கேளுங்க, சொல்றதை கேளுங்க, கொஞ்சம் வந்துடுங்க. நான்காவதாக எஸ் எஸ் ஆர் நந்தகுமார் மீனி காத்தா ராஜ வள்ளிபுரம் போட்டுப்பா. லேசா போய்க்க லேசா போய்க்க லேசா போய்க்க, மாடு கிட்ட வந்துருச்சு. லேசா போய்க்க லேசா போய்க்க போய்க்கப்பா. மைக் வண்டி லேசா போ லேசா போப்பா. மைக் வண்டி போயிட்டே இரு, போயிட்டே இரு. கடுமையான போராட்டம். மம்மராபதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலமா அப்பனியாபுரம் மோகன் சாமிக்குமாரா தங்கம் ரேடியோசா எஸ் எஸ் ஆர் மீனி காந்தா நந்தகுமாரா நரசிங்கம் ரேட்டிங்கா.
ஆ
கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களில் கடுமையான போராட்டம்.
அப்ப அப்பன் திருப்பதியா கொடி?
மீண்டும் முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம்
இன்னும் ஒரு கிலோமீட்டர் போனோம். அப்பன் திருப்பதி தாண்டியா?
அந்த மண்டபம் இருக்குல்ல,
ஆமா.
துர்காம்பிகா துர்காம்பிகா பரமசிவ பாண்டியன் ராஜவல்லிபுரம் இணைத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் ஆனார்.
அதுதான்.
இரண்டாவதாக சின்ன மனோர் தங்கம் ரேடியோ தங்கம் ரேடியோ நரசிங்கம் ரெட்டிக்கு இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தன் தோல். மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan சந்துரு. நான்காவதாக S S R Nandakumar Meeni Kantha S S R Nandakumar Meeni Kantha Amaravathi Pudur Velukrishnan Ambalam. அந்த ஸ்கூட்டி யாருப்பா? ஸ்கூட்டி பச்சை ஸ்கூட்டி மொத வண்டி பின்னாடி வர ஸ்கூட்டி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. இல்ல ஓரமா நிப்பாட்டிருங்க, ஓரமா நிப்பாட்டுங்க. ஒரு வண்டி பத்து வண்டி ஆயிரும், ஓரமா நிப்பாட்டிருங்க. நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியா. முதலாவதாக திருநெல்வேலி பச்சைக்கொடியா? பட் நம்மளுக்கு போயிட்டு யூட்டான் இருந்தா திரும்பிக்கப்பா. ஓகே, வேகமா போ, வேகமா போய் பச்சைக்கொடி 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 ரெண்டு மூணு தங்கம் ரேடியோஸ் அவனியாபுரம் மேடி காந்தா பச்சைக்கொடி பச்சைக்கொடிகள் நுழைஞ்சிட்டீங்க. பச்சைக்கொடி அப்படியே சுத்திக்கிட்டு எதேன்றாக்கா அத்தட்டாக்கா.
கொடிலாமா?
போட்டு. ஆ.
முத மாடு போட்டோம். முத மாடு போக விட்டுட்டு அப்புறம் சுத்து.
ஆ. போடுவா.
கொண்டிருப்ப ஒன்னா
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக போடு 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 வா போடு மைக்கடி போடு மைக்கடி போடு மைக்கடி போடுவா.
ஆ போட்டோம். போட்டோம்.
தள்ளி அங்கே
ஆ அடுப்பு சண்டை.
கிராஸ் பண்ணி போனேல ஒரு வெள்ளை சட்டை, அவன் போய் பைக்கில் விழுந்துட்டான். தப்பிட்டு போறோம். மாடு தனியா போகுது.
இந்த அகலமாக ஏறுதுல, அந்த இதில் டக்குன்னு ஏறி கட்டாயிரும்.
ஏறிடவா?
வேணாம் வேணாம், நடுவில் மட்டும் போகாதீங்க. சுத்த ஒரு மாதிரி அப்படியே ஒவ்வொரு ஆளாக ஏறுங்க அந்த பக்கம். போயிருங்க சல்லுண்டு.
மயில் கூடப்பா.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக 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 ஒரு லட்சத்தை நோக்கி.
தாண்டி அப்படியே
ஆ? ஆ.
முதல் பரிசு ஒரு லட்சம் ரூபாயை நோக்கி திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா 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 முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக ராஜ வள்ளிபுரம் பரமசிவ பாண்டியன் இணைந்து முதலாவதாக தனியாக ஓட்டி வருகின்ற சாரதி மறுகால் தலை முருகேசன் கொத்தகுடி ஆனார்.
போட்டேன்.
முத மாடும் தனியா. இரண்டாவதாக தங்கம் ரேடியோ, தங்கம் ரேடியோ சின்ன மனோர் நரசிங்கம், நரசிங்கம் மண்ணுக்கு பெருமை சேர்த்திட ரித்விக் ரித்விக் ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தன் டோல்.
ஆ போட்டேன்.
போடுவா போடுவா புரியுதா? சரி போவா, போடவிட்டுப்பா.
போட்டு போட்டான்.
மைக்கட்டி ஓரக்கட்டு லெப்ட்ல ஓரக்கட்டு லெப்ட்ல ஓரக்கட்டு ஒரே மாடை விட்டுரு. நிப்பாடு நிப்பாட்டிக்க, மைக்கட்டி நிப்பாட்டிக்க. போற டூ வீலர் புறா போயா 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 போ டூ வீலர் புறா போ, நிப்பாட்டிக்க.
விட்டுருங்க போட்டான்.
கொல்லையில போப்பா, மைக் வண்டி நிப்பாட்டிக்க. ஆனந்தன் டோல் போட்டுவா, லேசா போய்க்க லேசா போய்க்க. மூன்றாவதாக அவனியாபுரம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan சந்துரு. நான்காவதாக எஸ் எஸ் ஆர் மீனி காந்தா நந்தகுமார் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். நான்காவதாக மொத மாடு மைக்கு வேனுக்கு முன்னாடி போயிருச்சு. அதுவே மொத மாடு முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக மைக்கு வேனுக்கு முன்னாடி போது திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா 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 ராஜ வள்ளிபுரா பரமசிவ பாண்டியன் இணைந்து முதலாவதாக ஓட்டிச் செல்கின்ற சாரதி மறுகால் தலை முருகேசன் ஆனந்தன் கொட்டகுடிய. இரண்டாவதாக சின்னமனூர் தங்கம் ரேடியோ, தங்கம் ரேடியோ சின்னமனூர் தேனி மாவட்டம் மதுரை மாவட்டம் நரசிங்கம் ரேத்துவேக் ரேத்துவேக் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தா தோல். மூன்றாவதாக மதுரை மாநகர் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan கட்டப்பா சந்திரம். மூன்று வண்டிகள் தனியாக நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக எஸ் எஸ் ஆர் நந்தகுமார் மீனி காந்தா அமராவதி புது ஏழு கிருஷ்ணன் அப்பளம்.
ரெண்டாவது மாடை விடுங்க.
நான்காவதாக
ரன்னிங்கில் வந்து மெதுவா
முத மாடு மைக்குவேனுக்கு முன்னாடி போகுது. அதே முத மாடு முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட டாக்டர் சுப்பையா வாபா.
ரெண்டாவது மாடை ரன்னிங்கில் விட்டுருங்க. ஏய் மாடு பக்கத்தில் அது தாரை போட்டு
கேமரா மாடு கிட்ட வந்துருச்சு.
ஆ
பரமசிவ பாண்டியன் முதலாவதாக தனியாக போடுவா. லேசா போய்க்க மைக் வண்டி.
அப்படி மெதுவா
மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ தங்கம் ரேடியோ நரசிங்கம் மண்ணுக்கு பெருமை சேர்த்திட ரித்விக் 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 நரசிங்கம். இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தன் கே கே பட்டி ஆனந்தன் போல். மூன்றாவதாக மதுரை மாநகர் அவனியாபுரம் எச் ஆர் மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன் கடப்பா சந்துரு. மூன்று வண்டிகள் தனியா. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக மைக்கு முன்னாடி போயிடுச்சு.
போட்டோம்.
அப்ப அந்த கேமரா தான் மூணு மூணு பேரை வண்டி பின்னாடி வந்துருங்கப்பா.
அது சார போட்டா டபக்குண்டு போட்டோம்.
அன்பா சொன்னா கேளுங்க, வாங்க வந்துருங்க, வாங்க வாங்க வாங்க.
பின்னாடி
முதலில் கொடியெடுத்து முதலா மைக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கு தனியா. அதே மொத மாடு கூட்டி ரெண்டாவது பின்னா பின்னாடி வராதீங்கப்பா. ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி வராதீங்க. மாடு மாட்டை பார்த்தாதே பிடிக்கும், மாட்டை மறிக்காதீங்க. சொன்னா கேளுங்க, அன்பா சொன்னா கேளுங்க. முத மாடு மைக்கு முன்னாடி போயிடுச்சு.
போட்டு போட்டோம்.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக ஒரு லட்சத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பியார் ராஜவல்லிபுரம் பரமசிவ பாண்டியன் இணைந்து முதலாவதாக தனியாக போயிடுச்சு மாடு.
முத மாட்டுக்கு போயிடுவோம். அதை காட்டிட்டு வருவோம். ஆமா ஏற்றி வச்சுக்குவோம். ரெண்டு ஜாயிண்ட் ஜாயிண்ட் இல்லை, அதுவும் தனித்தனியா போய் காட்டிட்டே வந்துடலாம் ரிட்டனு. அந்த மாதிரி தான் இருக்கு. பெண்டில் வேணா நிப்பாட்டிக்கிறோம். ஒரே மாட்டை காட்டுறது நம்ம பெண்டில் வச்சுக்குவோம். மெதுவா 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 மெதுவா.
சடனா திரும்பணும், கொஞ்சம் பார்த்து வாங்க. ஆ போகுந்தா போகுந்தா. ஆ
கேமரா வருது. ஏய் கேமரா அப்புறம் எல்லாம்.
ஏய் சேட்டா போ சேட்டா சேட்டா நீ ஐடியா கொடுத்துட்டே வா. ஆ போயினே.
இறங்கி வரேன். ஆமா, மொத மாடு மைக்கிலருக்கு முன்னாடி போயிருச்சாது. மொத மாடு போடுப்பா, போட போட போட. லேசா போய்க்க, லேசா போய்க்க, லேசா போய்க்க, லேசா போய்க்க. சிமெண்ட் ரோடு கயிறு பத்திரம் போடுப்பா, போட. போயிட்டு போயிட்டு லேசா போயிட்டு. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக மைக்கிலருக்கு முன்னாடி போயிருச்சாது. மொத மாடு திருநெல்வேலி மாவட்டம் ஒரு லட்சத்தை நோக்கி திருநெல்வேலி மாவட்டம் சீவல்ல பேரு சீவல்ல பேரு சீவல்ல பேரு டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பியா துர்காம்பியா ராஜ வள்ளிபுரம் பரமசிவ பாண்டியன் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக சின்னமனூர் தங்கம் ரேடியோ தங்கம் ரேடியோ நரசிங்கம் நரசிங்கத்துக்கு பெருமை சேர்த்திட ரித்விக் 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 இரண்டாவதாக.
பைக் ஓரமா இருக்கணும். பைக் அப்படியே பைக் போற நின்னுங்க. வந்தீங்க சாவியை பூரா முடிக்கிறாரு பாத்துங்க.
மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் எஸ் கே மோகன் சாமிக்குமார் மூன்றாவதாக.
பைக் சாவி
மொத்தப்பட்டி தனி, இரண்டாவது வண்டி தனி, மூணாவது வண்டி தனி, நாலாவது வண்டி தனி, தனித்தனியா தனித்தனியா.
அன்றாவிடா
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா துர்காம்பிகா திருநெல்வேலி மாவட்டம் சீபல்ல பேரு சீபல்ல பேரு துர்காம்பிகா. பழைக்கல் ரோடு ஆனந்த கயிறு பத்திரம் ராஜவல்லிபுரம் பரமசிவ பாண்டியன் பரமசிவ பாண்டியன் இணைந்து முதலாவதாக தனியா போயிடுச்சு, நேரா அவுத்திருப்பாங்க மாடு.
மொத மாட்டுக்கு போவா வேணாமா?
இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ நரசிங்கம் ரித்விக் ரித்விக் நரசிங்கம் ரித்விக் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தா டோல்.
போட்டா லைட்டா போட்டா அப்படியே நம்மள ஒரு வாரம் நிப்பாட்டுறதா.
மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan கட்டப்பா சந்துரு.
போட்டு லைட்டாக போட்டு.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக நேரம் ஆட அழுத்திருப்பாங்க. திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட போடுப்பா போட்டு மைக்கேடு போட்டோம்.
போட்டு
நல்லா ஒரு மைக்கேடு போட்டோம். திருநெல்வேலி மாவட்டம் சீமல்லா பேரு டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா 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 ராஜ வல்லிபுரா பரமசிவ பாண்டியன் இணை.
ஆ ஓகேங்க. அதான் அதான் கோவாலண்ணே. போட்டு லைட்டாக போட்டு அப்படியே அப்போ நிப்பாட்டினா நிப்பாட்டிக்குவோம். ஆமாம், அது போட்டோம். பின்னாடி எப்படி இருக்குன்னு தெரியல, போட்டு பின்னாடி பின்னாடி நாலுக்கு. ஆமாம், அதை விட்டுருங்க.
ஓரமா போங்க.
மெதுவா மெதுவா.
அண்ணே பாட்டி
பார்வையாளர் அனைவரும் கொஞ்சம் ஓரமா நின்றுக்கோங்க. பின்னாடி மாடு வருது.
அண்ணே நம்ம கமிட்டி விட்டு நின்று வாங்க. தோஸ்து அப்படியே அப்படியே நின்று வாங்க. பின்னாடி கார் அதிகமா வருது, நின்று வாங்க.